இலங்கையில் தனியார் துறையில் பணியாற்றுகின்ற ஊழியர்களது சம்பளங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு சில வாரங்களே இருக்கக்கூடிய இந்த நிலையில் இலங்கையில் தனியார் துறையில் பணியாற்றுகின்ற ஊழியர்களது சம்பளங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான சட்டமும் இலங்கையில் தற்பொழுது சீர்திருத்தப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் இலங்கையில் தற்பொழுது தனியார் துறையில் பணியாற்றுகின்ற ஒரு ஊழியரது சம்பளம் 21,000 ரூபாவாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் அடிப்படை சம்பளமாக 17,500 ரூபாவும் 2005ஆம் ஆண்டு 2016ஆம் ஆண்டு அரசாங்கத்தினால் விசேடமாக அறிமுகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட கொடுப்பனவான 3500 ரூபாவும் சேர்ந்து தனியார் துறையில் வேலை செய்கின்ற ஒருவரது மாதாந்த சம்பளம் 21,000 ரூபாவாக வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை அடிப்படையாக கொண்டு ஒருவரை நாட்சம்பள அடிப்படையில் வேலைக்கு அமர்த்தினால் அவருக்கு நாளொன்றுக்கு ஆக குறைந்தது 700 ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. தனியார் துறையில் பணிபுரிகின்ற ஊழியர்களது ஊழியர் சேமலாப நிதிய கொடுப்பனவு, ஊழியர் நம்பிக்கை நிதிய கொடுப்பனவு மற்றும் பணிக்கொடை கொடுப்பனவுகளுக்கு இந்த சம்பளத்தின் அடிப்படையிலேயே கணிப்பீடு செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய சம்பள மாற்றம் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பள அளவு திட்டத்தினை உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படாத தொழில்தரர்கள் இலங்கையில் உள்ள தொழிற்சட்டத்தை மீறியவர்களாக கருதி அவர்கள் மேல் அந்தந்த தொழிற்சட்டங்களுக்கு கீழ் வழக்குகள் பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் எதிர்காலத்தில் ஏற்படும். நீங்கள் இலங்கையில் ஒரு தொழில் தருணராக இருந்தால் உடனடியாக இந்த சம்பள மாற்றத்தினை அறிமுகப்படுத்துங்கள் உங்களுடைய நிறுவனத்தில். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.